ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவொற்றியூர் கிளை சங்கத்தின் சார்பில் 18.4.2024 வியாழக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் மகான் பட்டினத்தார் திருக்கோவிலில் சுமார் 200 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்கஞ்சி பிரசாதம் மற்றும் மாலை 6 மணி அளவில் மகான் நந்தீஸ்வரர் அன்னதான கூடத்தில் சுமார் 100 நபர்களுக்கு சாம்பார் சாதம், கேசரி ஆகியவை ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மாரிமுத்து நாடார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. மணலி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.